ஒருத்தங்களை ஒரு முறை பார்த்தாலே சரிங்க, தன்னோட வாழ்நாள் முழுக்கவே அவங்கள பத்தின ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒருத்தங்களை ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத அக்யூரேட்டா எடை போட்டு பார்க்கக்கூடிய துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்குன்னு நான் சொல்றேன். உடனே வந்துட்டு துலாம் ராசிக்காரங்க யோசிப்பீங்க, அப்படி என்னம்மா நான் விஸ்வரூபம் எடுக்க போறேன், யார்கிட்டயும் நான் சண்டைக்கா போக போறேன், அதெல்லாம் வந்துட்டு பலகாலம் ஆச்சு, நியாயம் தர்மம் பேசி பேசி இப்போ வரைக்கும் நான் வந்துட்டு நிறைய விஷயங்களை தோல்விதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இப்ப பேசுவீங்க. சரி, நான் ஒத்துக்கிறேன், நீங்க நியாயஸ்தர் தான், அதனால நியாயம் பேசுறதுனாலவே நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஒதுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சிலருக்கு உங்களை பார்த்துட்டாவே வந்துட்டு ஆகிறதில்ல. காரணம், நீங்க வந்துட்டு நல்லது கெட்டதுன்னு பேசிடுவீங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது நிச்சயமாவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா பிறந்திருக்குன்னு நான் சொல்றேன். அது என்ன அப்படிங்கறத நான் தெளிவா சொல்றேன். அதுக்கு முன்னாடி ரத்தன சுருக்கமா சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் யோகமான மேன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு எல்லா தடைகளையும் நீக்கி அதிர்ஷ்டத்தை தராருங்க, வருமானத்தை அதிகரிக்கிறாரு, உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கிறாரு. சோ இப்ப சொல்லுங்க, இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு இருக்குதுன்னு. முக்கியமா பொருளாதார ரீதியா நீங்க முன்னேற்ற பாதையில போக போறீங்க. சகல விதங்கள்லயும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான அமைப்புல உட்கார்ந்துகிட்டு வரக்கூடிய தடைகளையும் தாமதங்களையும் தகர்த்து எறிந்து உங்களுக்கு நல்ல வழியை காட்டுறார். இன்னும் சிறப்பா சொன்னாக்க மகிழ்ச்சி நிலவும், தடைப்பட்ட நல்ல காரியங்கள் கடகடன் நடக்கும். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய திட்டங்களை தொடங்குவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வர்த்தகம் வந்துட்டு நீங்க எதிர்பார்த்த மாதிரி லாபத்தை கொடுக்கும். உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு நீங்க சிறப்பாக செயல்படுவதன் காரணமா வேலையில நல்ல பேர் எடுப்பீங்க. ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஆதாயம் உண்டு. ஷேர் மார்க்கெட்டு, உணவுப் பொருள், எந்திரம், பங்கு சந்தை இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டம். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு பெயர் புகழ் வந்துட்டு கொடி கட்டி பறக்க போகுது. மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களுடைய கருத்து வேறுபாடு இருந்துச்சு இல்லையா, அந்த கருத்து வேறுபாடு நிலை மாறி சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களை எல்லாருமே புரிஞ்சுக்க போறாங்க. சோ இப்பவே துலாம் ராசிக்காரங்க ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. ஓகேப்பா, இந்த மாசம் ஏதோ நமக்கு நல்லது நடக்க போகுது, சாதகமான அமைப்புல ஒன்னாவது நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இப்போ நம்ம விரிவான விளக்கத்தை போகலாங்க. துலாம் ராசியை பொறுத்திருக்கும் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 6 நட்சத்திரங்களுடைய ஆட்சியை துலாம் ராசின்னு சொல்லலாம். துலாம் ராசிக்கும் பொருந்தும், துலாம் லக்னத்துக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். சோ உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அதை தொடர்ந்து பலன்களும், அதுக்கு அடுத்தபடியா இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் இடமாற்றம் ஆகுறாங்க, அதை தொடர்ந்து தான் பலன் சொல்ல முடியும். சோ உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா பஞ்சமஸ்தானத்துல குளிர்ச்சியான கிரகமான சந்திர பகவானும் தொழிலுக்கு சொந்தக்காரனான சனி பகவான் வக்ரகதியில இவங்க 2 பேரும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்து ரண ருண ரோகஸ்தானத்துல ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்துல குரு பகவானும், பாக்கியஸ்தானத்துல பூமிக்காரகனான செவ்வாய் பகவானும், லாபஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், கேது இவங்க 3 பேரும் கூட்டணியில இருக்காங்க. அதாவது சூரியன் கூடவும் கேது கூடவும் உங்களுடைய ராசி அதிபதி கூட்டணியில இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லதுதான் செய்ய போறாங்க. அடுத்த கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்க 6/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாரு. இரண்டாவதா 14/10/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியான அவர் வந்துட்டு லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறாரு. மூன்றாவதா 17/10/2024 அன்னைக்கு சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து உங்க ராசிக்கு மாற்றம் அடைகிறார். நான்காவதா 23/10/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறார். ஐந்தாவதா 25/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாற்றமாகிறார். இது இல்லாம 9/10/2024 அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதிக்கு மாற்றமாகிறாரு. கிட்டத்தட்ட 6 கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள்னு பார்க்கலாம். பொதுவா துலாம் அப்படின்னாவே பாசக்காரங்க. தான் பாசம் வச்சவங்க தன்னுடைய கழுத்தை அறுத்து ரத்தத்தை எடுத்துக்கிட்டா கூட சரி, அவ்வளவு சீக்கிரம் அவங்கள தண்டிக்கணும்னு நினைக்காதவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. ஆனா அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை சரி செய்யறதுக்கு இவங்க உதவிகரமாவும் இருப்பாங்க. ஆனா தண்டிச்சு வந்துட்டு இவங்களுக்கு பழக்கம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பார்ப்பாங்க, இல்லைன்னா விட்டு ஒதுங்கிடுவாங்க. ஏன்னா நல்லவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதை மட்டுமே செஞ்சு பழக்கமே தவிர்த்து ஒரு கெட்டவனை திருத்தணும் அப்படின்னாக்கா அவன் வழியில போய் தான் திருத்த முடியும். சோ அதுக்கு வந்துட்டு துலாம் ராசி தயாரா இருக்காது. சரி, அது ஒரு புறம் இருக்கு. துலாம் ராசியுடைய மேக்சிமம் ஆஃப் துன்பத்திற்கு காரணம் என்னன்னா வெளிப்படைத்தன்மை. 10 பைசா பாக்கெட்ல இருந்தாலும் அதை வந்துட்டு தங்கிட்ட உதவின்னு வரவங்களுக்கு மறைச்சி வைக்காம எடுத்து கொடுத்துருவாங்க. தனக்குன்னு இப்ப வரைக்குமே ஒத்த பைசா சேமிப்பு இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ராசின்னு பார்த்தோம்னாக்கா அந்த துலாம் ராசி. உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. கடன் பிரச்சனை கழுத்து நெரிக்கிற அளவு இருந்தாலும் தனக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கைக்கு அவங்க ஆசைப்பட்டாலும் அதையும் செய்து அழகு பார்க்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. சோ இப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே மன உறுதி அதிகரிக்கும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசியிலேயே பயணம் செய்யறதுனால பணவரவு அதிகமாகும். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தெம்பு பிறந்திருக்கும். காரணம் கேட்டீங்கன்னா பண விஷயத்துல தான் நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தொங்கிக்கிட்டு இருக்கும். சோ பண வரவு பிரச்சனையை வந்துட்டு இவர் சரி செஞ்சு கொடுக்குறாரு. யாரும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான உங்களுடைய அப்பான்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வச்சுக்கோங்களேன். மேலும் குருவுடைய பார்வையினாலையும் உங்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். சுப செலவு அப்படின்னாவே அது நமக்கு நல்லது தானே. அதே போல நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் கடகடன் நடக்கும்.
என்னடா இது, இந்த வேலையை தொட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, இப்ப முடியும் அப்ப முடியும்னு பார்த்தாக்கா இது முடிஞ்ச பாடு இல்லையா அப்படின்னு நினைச்ச வேலை கூட கடகடன்னு நடக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி லாபம் அதிகரிக்கும். புதிய ஆர்டர்கள் நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். உங்களுடைய வாக்கு வன்மையால வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நிலுவையில இருந்த பணம் இது எல்லாமும் கைக்கு வந்து சேரும். முக்கியமா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நீங்க எதிர்பார்த்த சுமூகமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் இருவரும் சேர்ந்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரவு அப்படிங்கிற திருப்தியை கொடுக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடிவை தரும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் தேடி வரும். பதவிகள் தேடி வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் மற்றவர்கள் மனசுல இடம் பிடிப்பீங்க. ஆசிரியர்கள்கிட்ட பெற்றோர்கள்கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. மேலும் இந்த மாதம் முழுவதுமே எல்லா விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதி கூடும். குடும்பத்துல இருக்கிறவங்களும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பணவரவு அதிகமாகும். தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் நீங்க சமாளிச்சிருவீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில இருந்த பணம் உங்க கைக்கு வந்து சேரும். மேல் அதிகாரிங்கிட்ட உங்களுக்கு பாராட்டுகளும் ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்துல உறவுக்காரங்களுடைய வருகையினால மகிழ்ச்சி இருக்கும். திருமணம், கிரகப்பிரவேசம் இது மாதிரியான சுப காரியங்கள் நடக்கும். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. இதன் மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் புதிய நபர்களால உங்களுக்கு தொல்லை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யார்கிட்டையும் பார்த்து பழகுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் துணிவோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு. கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய பேச்சின் இனிமையான சாதுரியத்தினால நன்மைகள் கிடைக்கும். அனைவர்கிட்டையும் பாராட்டுகள் கிடைக்க பெறுவீங்க. எடுத்த காரியங்கள் கைகூடும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களால உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். கூட இருக்கிறவங்களால உங்களுக்கு நிம்மதி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கூட இருக்கிறவங்களை பத்தின ஒரு புரிதல் உங்களுக்கு தேவைங்க. கொஞ்சம் வந்துட்டு கவனமா இருங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீ எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியா முடியும். மாணவர்களுக்கு போட்டிகள் விலகும். பாடங்கள்ல முழுமையான கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு கால நேரத்துல தெய்வ கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை பழத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது துலாம் ராசிக்கான அக்டோபர் மாத பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். வாழ்க்கையில முன்னேறுவது மட்டுமே குறிக்கோளா இருக்கும். அதுக்கான உழைப்பு மட்டுமே உங்களுக்கு மூலதனமா இருக்கும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களோட இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது உங்க முழுவதுமே சிறப்பான மாதமா பிறந்திருக்கு. மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் ஆதாயத்தை கொடுக்கிறாரு. பொருளாதார நெருக்கடிகளை விலக்கி கொடுக்கிறாரு. தொழில இருந்து வந்த தடைகள் விலகி முன்னேற்றம் அடைய போறீங்க. வியாபாரத்துல லாபத்தை எட்டும். பழைய கடன்களை அடைப்பீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் விலகும், செல்வாக்கு உயரும். மறைமுகமா உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்தவங்க எல்லாமே விலகி போவாங்க. சூரிய பகவானும் கேது பகவானும் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது எல்லா விதங்களையும் உங்களுக்கு நல்லதவே கொடுக்குறாங்க. ஒரு சிலர் வந்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால நீங்க திட்டமிட்டு செயல்படுவது லாபத்தை கொடுக்கும். அடுத்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதுல வந்து அவசரம் மட்டும் வேணாம். இடம் வாங்குறதோ விற்கிறதோ இந்த மாதிரியான விவகாரங்கள்ல விழிப்புணர்வோடு செயல்படணும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைகள்ல முழுமையான அக்கறை காட்டினீங்க அப்படின்னாக்க லாபம் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் முழுக்கவே உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும், ஒரு செல்வாக்கு உயரும். தலைமையை அனுசரித்து செல்வதும் இந்த காலகட்டத்துல ரொம்ப அவசியங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நிர்வாக பணிகள் காரணமா நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படும். நேரம், காலம், சூழ்நிலை இதெல்லாம் வந்து அறிந்து செயல்பட்டீங்க அப்படின்னா, முக்கியமா மத்தவங்களை அனுசரிச்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை அடைய முடியும். குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் குறைந்து மன நிறைவு ஏற்படும். அடுத்ததா சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை அடையணும், அதுக்கு ஒரே வழி உழைப்பு தான். இதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு வாழக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலக போகுது. சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க, நினைச்சதை சாதிக்க போறீங்க. வியாபாரத்துல தொழில்ல உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலக போகுது. மறைமுக தொல்லைகள் நீங்கும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். சமூகத்துல உங்களுடைய தனி அந்தஸ்தும் செல்வாக்கும் கிடைக்க போகுது. உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுக்கிர பகவான் வழங்குறாரு. உங்களுக்கு வாழ்க்கை துணையோட இணக்கத்தை உருவாக்கி கொடுக்குறாரு. புதிய சொத்து சேரும், பொன் பொருள் சேரும். ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்குவீங்க. பழைய வாகனத்தை வித்து புதுசா சொகுசான வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமான அமைப்பு இருக்கு. அரசு விவகாரங்கள்ல வியாபாரிகள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மற்றபடி வருமானத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துல இருந்த குளறுபடிகள் விலகி லாபம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகள் இப்ப கடகடன் நடக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி விரும்பிய இடத்தை வாங்கி மகிழ போறீங்க. மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய காலகட்டம். குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு தனஸ்தானத்திற்கு உருவாகிறதுனால செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வரவு வந்துகிட்டே இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டத்துல தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பது ரொம்ப சிறப்புங்க. அடுத்த விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் செயல்பாடுகள்ல நிதானமா இருப்பீங்க. அதே மாதிரி விவேகமா வேகமாவும் செயல்படுவீங்க. உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா பிறந்திருக்கு. குருவினுடைய பார்வையினால விரைய செலவுகள் கட்டுப்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்க போகுது. வாழ்க்கையில உங்களுக்கு இருந்து வந்த பயங்கள் எல்லாமே காணாம போக போகுது. நீங்க செலவு செய்யக்கூடிய பணம் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடியதாகவும் அத்தியாவசியமானதாகவும் இருக்க போகுது. குருவினுடைய பார்வையினால நிம்மதியா அடைய போறீங்க. நீங்க எதிர்பார்த்த வருமானம் வரும். கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலக போகுது. உடல் நிலை சீராக போகுது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை இருக்குதுங்க. அடுத்த ராகுவினுடைய அருளாசியினால தொட்டதெல்லாம் வெற்றி ஏற்படும்.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டம். கணக்கு வழக்கல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அந்த உத்தியோக பணிகளை இருக்கிறவங்க தங்களுடைய கடமைகள்ல சரியா இருக்கணுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அவசரத்தினால யாருக்கும் இடம் கொடுக்காம ஒவ்வொரு வேலையுமே யோசிச்சு செயல்படுத்தணும். இந்த நேரங்கள்ல யாரையும் பகைத்துக்கவும் கூடாது. ஒரே ஒரு விஷயம் தாங்க, வாழ்க்கை துணையோட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்திலையும் சரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் தேவை படிப்பு விஷயத்துல. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அக்கறையோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க லாபம் அதிகரிக்கும். மேலும் பொது பலன்களே கூடுதலான தகவல்னு பார்த்தோம்னா, பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால, மேலும் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலையும், அவரோடு பாகிஸ்தானத்துக்கு அதிபதியும் சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் யோகம் உண்டாகியிருக்கு. இதனால உற்சாகமா இருப்பீங்க, மகிழ்ச்சி பொங்கும் வீட்டுல. வியாபாரிகளுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி லாபம் அதிகரிக்கும். வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. தொழில் துறையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட் துறைகள்ல முதலீடு செய்யலாங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க உற்சாகமா செயல்பட போறீங்க. ராசியில சுக்கிர பகவான் இருக்கிறதுனால தன பாக்கியம் அதிகரிக்கும். புதன் இருப்பதனாலையும் அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். அந்த பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். 6ஆம் இடத்துல ராகு உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி கொடுக்கிறாரு. தெய்வ பக்தியும் கோயில் தரிசனமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு யோகமான அமைப்புங்க. புதிய வாகனமும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் கிருஷ்ண பரமாத்மா அதாவது பெருமாளுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் வெண்ணெய் மாதிரி உருகி போகுங்க. மேலும் இன்னும் ஒரு சிறப்பான பரிகாரம், நவகிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி வணங்க குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும், மன மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள் மற்றும் வெள்ளி. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் 20, 21 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். வெளியூர் பயணங்கள் இருக்கக்கூடாது, வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, புதுசு எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது, புதிய முயற்சிகளை தவிர்த்திடணும். குடும்பத்திலையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி விட்டு கொடுத்து நடந்துக்கணும். பேச்சில நிதானம் இருக்கணும், வண்டி வாகனத்துல போக்குறப்பையும் நிதானம் இருக்கணும். அடுத்த அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா அக்டோபர் 14, 15 இந்த 2 நாட்கள் சுப நிகழ்ச்சிகளை தொடக்கத்திற்கு பயன்படுத்தலாங்க. இன்னும் கூடுதலான ஒரு பரிகாரங்க, ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானை வழிபாடு செய்வதனாலையும் விநாயகர் பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனாலையும் நன்மைகள் அதிகரிக்கும். ஒரு 2-3 பரிகாரம் நம்ம சொல்றோம், ஏதாவது ஒண்ணையாவது கண்டிப்பா செய்யுங்க, ஒரு நல்ல மாற்றம் உண்டு. ஆக மொத்தம் இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு நிறைய அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை தான் கொடுத்திருக்கு. எல்லா விதங்களையும் நன்மைகள் தான் கொடுத்திருக்கு. கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. ஒரு சில விஷயங்கள்ல கவனமா செயல்படுங்க. இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே துலாம் ராசிக்கு தூள் பறக்கக்கூடிய நாளாக, சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லி நம்மளும் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கலாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கலனாலும் சரிங்க, இந்த வருஷத்துல இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவதனால நீங்க நல்ல விதத்துல இருக்க போறீங்க.
மீதி இருக்கக்கூடிய 2 மாதமே உங்களுக்கு இந்த மாதத்தை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. ஸோ சகல விதங்களையும் நன்மைகள் தொடரப்போகுது.
பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்மளுடைய வாராகி ஜோதிடம் சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. இந்நாளும் எந்நாளும் பொன்னாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.